எரிஞ்சிச்சு, வயிறெல்லாம் எரிஞ்சிச்சு.
இப்ப என்ன உங்களுக்கு இப்ப பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை இல்ல, உனக்கு பிரச்சனை.
இருங்க சாமி, இருங்க, அட இருங்க சாமி, இருங்க.
எனக்கு பிரச்சனை இல்ல, எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறேன். ஏன் கேக்குறேன்?
இப்ப என்ன நீங்க
மண்டைய பொழந்து என்ன என்ன அது? ஏய், வேலை போறியா? ஏய், வேலை போறீங்க.
இருங்க சாமி.
என்னது?
இப்ப உங்களுக்கு
ஏய், என்ன இப்ப? இதான் அன்பா.
கேட்டா இப்ப வில்லம்பு போடுவா, சக்கு சக்கு வருதியா? என்ன இருப்பா பேசியா? அண்ணா
ஏய், நீ ஆளை ஏறி விட்டுக்கியா?
வாயா பாப்பா.
ஏறி விட்டுக்கையா? இங்க வா.
பாருங்க,
அவர் கொம்புச்சி விட்டாங்க. நான் விரட்ட விடல. நீ சரியான ஆள், என்னை விரட்டு.
நானும் பிறந்திருக்கேன் என்பதை நினைக்கும் பொழுது பெருமிதம் அடைகிறேன் சுவாமி. தமிழர்களும் அறிஞர்களும் கலைஞர்களும் நமக்காக விட்டு சென்ற தமிழ் பொக்கிஷங்களையும் கட்டி காக்கும் விதமாக நாம் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். 7 எழுத்துக்கள் கொண்ட ஒரு இலக்கண நூல். 1, 4, 5 எழுத்துக்களை சேர்த்தால் மக்கள் அணியும் ஒரு பொருள். 3, 4, 5 எழுத்துக்களை சேர்த்தால் மக்கள் குடிக்கும் ஒரு பானம். 3, 6, 7 எழுத்துக்களை சேர்த்தால் மனிதனை வேதனையடைய செய்யும் ஒரு செயல். இதையெல்லாம் சற்று உற்று நோக்கி கவனித்தால் நான் சொன்ன அந்த இலக்கண நூலின் பெயர் வந்துவிடும். உன்னில் என்னில் கண்ணில் மண்ணில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ். இதில் கூட பாருங்கள், நில் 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 என்றுதான் வருகிறது. தமிழன் என்று சொல் தலை நிமிர்ந்து நில். அப்படிப்பட்ட தமிழுக்கும் தரணிக்கும் தலை குனிந்து வணங்கிய நான் தலை சிறந்த மகாமுனிவர் தாங்களையும் தலை குனிந்து வணங்கி வரவேற்று என்னுள் இருக்கும் எண்ணிற்கு விடையளித்தால் எண்ணற்ற மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறி கேள்வி சுவாமி. கேள்வி கேட்டால் பதிலளிப்பதற்காகவும் விவரம் கேட்டால் விளக்கம் கொடுப்பதற்காகவும் காத்துக் கொண்டிருக்கிறேன். கேளுங்க சுவாமி.
அருமை. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நல்ல நெஞ்சத்துள் நடு நிலைமையால் வரும் கல்வி அழகே அழகு. எதையா அழகுன்னு சொல்ற? எதை சொல்றீங்க? குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகு அல்ல. அதை இல்லன்ட்டார் புலவர்கள் எழுதும் போது அதெல்லாம் அழகு இல்லையான்ட்டார். கல்விக்கு சிறந்த அழகு ஒரு உலகத்துல எதுவுமே இல்லையே அப்படின்னு முடிக்கிறார் இல்லையா இந்த கவியில. என்ன ஒரு சிறப்பு, அருமையான பேச்சு. எத்தனையோ பெண் புலவர்கள் நீங்க பேசுறீங்க, எத்தனையோ பெண் புலவர்கள் அந்த நாட்டிலே நம்ம நாட்டிலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட புலவர்கள் வாழ்ந்த இடத்திலே யாமும் வாழ்ந்திருக்கின்றேன் என்பதை நினைக்கும் பொழுது பெருமிதம் அடைகிறேன். எவ்வளவு சந்தோஷமான ஒரு செய்தி பார்த்தீங்களா?
நீங்க பெண் புலவர்களை பத்தி இப்படி பெருமையா, நேற்று வந்த பிள்ளை சின்ன பிள்ளை பூலோகத்தில் இருக்க பிள்ளை பெண் புலவரை பத்தி இவ்வளவு பெருமையா பேசும்போது எனக்கு ஞாபகம் வந்து ஆண் புலவர்களை பத்தி நான் பேசிக்க கூடாதோ என்று. கவி சக்கரவர்த்தி கம்பர் என்று கூறுகிறார். கலைவாணனுடைய முழு அருள் பெற்றவர் காளமேக புலவர். அவர் கவி எழுதினார்னா இடி இடித்து மேகங்கள் கூடி மின்னல் மின்னி இடி இடிக்கும் போல இருக்குது. அதுபோல காலமேகத்துடைய கவிகள் எல்லாம் இருக்குமா. ஒட்டக்கூத்தர் வெட்டியதை ஒட்டப்பாடக்கூடிய ஒட்டக்கூத்தர், நாலடியார், புகழேந்தி, அம்பிகாவதி, எத்தனையோ புலவர்கள் ஆண் புலவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நான் சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எமக்கும் தெரிகிறது இப்படிப்பட்ட புலவர்கள் வாழ்ந்த நாட்டிலே யாமோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூட பேசியிருக்கலாம். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான உங்களுடைய பேச்சு அருமையாக அமைந்தது. எவ்வளவு பாருங்களேன், இன்னொரு இடத்துல அருமையா சொன்னீங்க. அந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனா தாங்கள் என்ன சொல்றீங்க, மரியாதை குறைவு வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, நான் அந்த மாண்பு குறையக்கூடாதுங்கிறதுக்காக தமிழன் என்று சொல், தலை நிமிர்ந்து நில். ஏன் உங்களால சொல்ல முடியாதா? தமிழன் என்று சொல்லடா தலை அப்படிதான் இருக்கு சாமி, நான் தான் சொன்னேன்.
அதான்
என்னை வாடா போடன்னு பேசுறேன், நான் கூட கேட்பேன் அப்படின்ட்டு. தமிழன் என்று சொல், தலை நிமிர்ந்து நில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட உன்னில் என்னில் கண்ணில் கண்டெடுத்த அந்த தமிழ், அது எவ்வளவு ஒரு பெருமை. ஒவ்வொரு விதங்களை நீங்க சொல்றப்ப அது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருகிறதே தவிர வேதனை கூட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கூட இல்ல. சிறப்புகள். இப்படிப்பட்ட புலவர்களை மறுபடியும் இந்த மேடையிலே எனக்கு நினைவூட்டியதற்கு உங்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். நன்றாக இருக்க வேண்டும், நலமோடு வாழ்க, புகழோடு வாழ்க. புலவரெல்லாம் மறைந்து விட்டால் கூட அவருடைய பேர் என்று மறையவில்லை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டா நீங்க சொன்னீங்க. அதனால உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்கலான் இருக்கேன். ஏன்னா அந்த விஷயத்துக்கு ஒரு பெருமை கொடுக்கணுங்கிற காட்ட அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்கலாங்க. அது கேட்கலாமா? உங்களுடைய அனுமதி இருக்குன்னா அந்த அனுமதிக்கு தகுந்த மாதிரி உங்களை கேட்கலான் இருக்கேன்.
கேளுங்க சுவாமி.
கேட்கலாம்ல. அதாவது இந்த உலகத்துல எதெல்லாம் பெருசோ இன்னைக்கு நம்ம எழுதிக்கிட்டு இருக்கலாம். எந்த இடத்துல எதுக்கு ஒன்ன சேர்ப்போம், எதுக்கு ஒன்ன சேர்க்க கூடாதுன்னு கணக்கு இருக்கு.
ஆமா
ஒரு மொய் எழுதுனா கூட ஒண்ணுங்கிறது ஒண்ணுக்கு காரணம் இருக்கு. எதுவுமே ஒன்று ஒன்று அப்படிங்கிற ஒன்றுக்கு பெருமை இருக்கிறது.
ஆமா, 101 201 அப்படிதான் எழுதுவோம். ஆமா
ஒரு சில விஷயங்களுக்கு அங்க போய் ஒண்ணு போடக்கூடாது. தொடர ஒன்று என்றால் அதுக்கு முன்னாடி தொடரும். 100ன்னா அது முடிவுன்னு முடிச்சிடும்.
ஆமா, தொடரும்.
அதுக்கப்புறம் ஒன்ன போட்டாதே மறுபடியும் தொடர்கிறது என்பதற்கு அர்த்தம். அதனால் தொடராமல் இருக்க வேண்டியதற்கு ஒரு சிலது. ஏன்னா அந்த ஒன்னை ஏன் சொல்றா அப்படின்னா அதுக்காகத்தான். ஒன்றே குலம் ஒருவனே
ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இரண்டுன்னு ஒண்ணு இருக்கே, இரண்டு மரபுகள்னு சொல்றோம்.
ஆமா, தாய் வழி தந்தை வழி என்று சொல்லக்கூடிய இரண்டு மரபுகள்.
எதை சொல்றோம் அப்படின்னா முச்சுடன் சொல்றோம். எதை?
சூரியன் சந்திரன் அக்னி என்று சொல்லக்கூடிய முச்சுடர் இருக்கு.
நான்கு வேதங்கள் என்ன?
ரிக்கு யசுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம்.
ஐம்புலன்,
மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள்.
பஞ்ச பூதங்கள்,
நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள்.
பஞ்ச சபைகள்,
ரத்தின சபை, பொற்சபை, வெள்ளி சபை, தாமரை சபை, சித்திரை சபை என்று சொல்லக்கூடிய பஞ்ச சபைகள்.
பஞ்ச பாண்டவர்கள்,
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள்.
சுவைகள் 6ன்னு சொல்றான்.
கைப்பு, தித்திப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்று சொல்லக்கூடிய அறுவகை உணவு.
சுரங்கள் 7ன்னு சொல்றான்.
அதான் சரிகமபதனி.
ரிஷிகள் சப்த ரிஷிகள்னு சொல்றான்.
அத்திரி, ஆங்கிரசர், கமதகம, ஜிஜிஷ்ட, விஸ்வாமித்திர, கௌதம ரிஷி, பரத்வாச என்று சொல்லக்கூடிய சப்த ரிஷிகள் 7 பேரு.
7 வள்ளல்களை சொல்றோம்.
கடையில் வள்ளல்கள் பாரியா, எழினி, நல்லி, மலையன், பேகன், ஓரி என்று சொல்லக்கூடிய கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க.
அஷ்டமா சித்துக்களை சொல்கிறோம்.
அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாபம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய 8 சித்துக்கள்.
நவக்கிரகங்கள் என்ன?
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்கள்.
நவ ரத்தினங்கள் என்ன?
முத்து, பவளம், புஷ்பராகம், நீலலோகிதம், வைட, வைடூரியம், தங்கம், பவளம் என்று சொல்லக்கூடிய 9 இருக்கு.
நவ தானியங்கள் என்ன?
நெல்லு, கோதுமை, பயிறு, உளுந்து, கடலை, மொச்சை, கை, எள்ளு, கொள்ளு என்று சொல்லக்கூடிய 9 இருக்கு.
கண்டம் 9 சொல்றோம்.
கீழ விவேகம், மேல விவேகம், வட விவேகம், தென் விவேகம், வடநிறைய பதம், தென்னிறைய பதம், வடபிரதம், தென்பரதம், மத்தியமகன் என்று சொல்லக்கூடிய கண்ட 9 இருக்கு.
அவதார கதாயில 10 இருக்கே, அது என்னென்ன?
ஆமா, மச்சா, கூர்மா, வராக, வாமனா, நரசிம்மா, பரசுராம, ராம, பலராம, கண்ணா, கல்கி என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள்.
ருத்ரங்கள் 11 சொல்றோமே.
மகாதேவி, மகாதேவன், அரசன், சகல, நீலோகிதன், காவாலிசவன், பீமேவன், பாலவன், சுவட்சி என்று சொல்லக்கூடிய ருத்ரர்கள் 11 பேர் இருக்காங்க.
ராசியில் 12,
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய 12 ராசி.
புராணம் 18,
மச்சம், கூர்மம், வராக, வானவம், வேடும, பிரம்மா, பாகவதம், நாரதம், காருடம், சைவம், லிங்கம், அர்த்தம், கருதம், மார்க்கண்டை, மார்க்கண்டை, பிரம்மாண்டம், பத்தும் என்று சொல்லக்கூடிய 18 புராணம்.
நூல்கள் 18,
நாலடியா, நான்மணிக்கடிகை, இன்னா 40, இதயமே 40, கார் 40, களவழி 40, ஐந்தனை 50, ஐந்தனை 70, திரைமாலை 50, திரைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரகோவை, திருப்பஞ்சமம், ஏழாதி கைநிலை என்று சொல்லக்கூடிய 18 நூல்கள் இருக்கு.
நட்சத்திரம் 21,
அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூரம் ஆகிய மகம், பூசம், உத்திரம், கஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று சொல்.
தர்மம் 32,
ஆதுலர் சாலை, ஓதுவார் குணவு, பிறர் உயிர் மெட்டல், பிறர் மகவித்தல், ஐயமடுதல், தாமபள்ளி, அறவை பிணம் சுழுதல், நோய் மருந்து, பஞ்சாங்கோதல், தாரகப்பட்ட, கோபம் கொடுத்தல், மார்க்க மட்டம் கட்டல், சுத்தம், சுருத்தம், நித்தியகர்மம், கெங்கஸ்நானம், அன்னதானம், பூதானம், கோதானம், சொர்ணதானம், ஸ்வஸ்திரதானம், தேவாலயம் கட்டல், அண்ணா செலவத்தை, அடைக்கலவத்தை, பசுகாத்தல், சிறைச்சோறு என்று சொல்லக்கூடிய அநேகம், அருணம், அவந்தி, ஆந்திரம், நாடம், யவனம், ஒட்டியம், கருஷகம், லிங்கம், கன்னடம், கண்ணாடம், காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், குருகு, குடகம், குந்தலம், குரு, குவிந்தம், கூச்சரம், கேகயம், கேரளம், கொல்லம், கொசலம், சகம், சபீரம், சாலவம், சிங்களம், சிந்து, சூரசேலம், சோழம், சோழகம், திராவிடம், துளுவம், தென்கணம், கெங்கனம், நிரகம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பர, பல்லவ, பாண்டிய, புளிந்த, போடு, மகத, மச்ச, மராடம், மலையாளம், யுகந்தரம், வங்கம், வங்காளம், விகற்பம் என்று சொல்லக்கூடிய 56 தேசங்கள் இருக்கு.
தேசம் 56, வருஷம் 60.
இருங்க சாமி, இருங்க, இருங்க, இருங்க.
ஏன் என்ன எனக்கு பிரச்சனை இல்ல, உனக்கு பிரச்சனை.
இப்ப என்ன உங்களுக்கு இப்ப பிரச்சனை? இருங்க சாமி, இருங்க, அட இருங்க சாமி, இருங்க.
எனக்கு பிரச்சனை இல்ல, எனக்கு பிரச்சனை இல்லைங்கிறேன். ஏன் கேக்குறேன்?
இப்ப என்ன நீங்க
மண்டைய பொழந்து என்ன என்ன அது? ஏய் வேலை போறியா? ஏய் வேலை பொழந்துக்க என்னது?
இருங்க சாமி. இப்ப உங்களுக்கு
என்ன விடாதாங்க ஆயா பேசி பாரியா
ஏய் என்ன இப்ப இதான் அண்ணா
கேட்டா இப்ப வில்ல போட்டு சக்கு சக்கு வருதுயா பேசி பாரியா. என்ன இருக்கா?
அங்க பேசியா அண்ணா அண்ணனை விடக்கூடாது.
ஏய், நீ ஆளை ஏவி விட்டுருக்கியா?
வாயா பாப்பா.
ஏவி விட்டுருக்கியா? வாயா வாயாங்கிற.
போடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய இரும்பு பொருட்கள், பழைய துணிமணிகள்.
எதுக்கு என்ன நிறுத்த சொல்ற?
இருங்க சாமி, இருங்க சாமி.
அதுக்கு வேற இந்த இருங்க பொருங்க கூடாது. என் கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ஏங்க இருங்க, உங்களை நான் கேட்க வேணாம்னு சொல்லலைங்க.
என் கேள்விக்கு பதில் சொல்லணும்.
என்ன நீங்க பாட்டு வரிசையில் அடிக்கடி கேட்டுக்கிட்டே போறீங்க.
அப்புறம் எத்தனை நான் கேட்பேன்?
இருங்க சாமி, ஆனா இருங்க, முதல்ல நான் சொல்றத முதல்ல கேளுங்க சாமி.
விடிய விடிய கேட்பேன், விடிய விடிய கேட்பேன்.
நீங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருங்க, இருங்கங்க, அட இருங்க சாமி.
அதுக்கு அவசியம் இல்ல. பதில் சொல்ல தெரியுமா? தெரியும் சொல்லு. தெரியுமா சொல்லு. தெரியுமா உள்ள போயிரு. தெரியும் உள்ள. ஒரு கொம்புசி விடாத அவர் நிற்கிறாரு. நாரதரை மிரட்ட வேண்டாம். அவனுக்கு அன்பளி கொடுக்கல அப்படி சொன்னாங்களா? நாரதரை மிரட்ட வேண்டாம் சொன்னாங்களா கேட்கிறேன்.
சொன்னாங்க.
எனக்கு எவ்வளவு எரியும் ஒரு சொல்லு. இப்ப பேசு. என்னை மிரட்டி பாரு. நீ சரியான பொம்பளை பிள்ளைனா என்னை நீ மிரட்டி பாரு. எனக்கு வேதனை வச்சு எரிஞ்சிச்சு, வயிறெல்லாம் எரிஞ்சிச்சு.
ஆனா
உனக்கு.
வாயா. வாயா.